நீ ஒரு விஷயத்தை முடியாதுன்னு நீ நினைக்கும் போதெல்லாம் அதை யாரோ ஒருத்தர் செஞ்சிட்டே இருக்காங்கங்க. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அன்பை கொடுப்பவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் வாழ்க்கையில் அதிகமாக சந்திப்போங்க. இந்த உலகத்தில் நமக்குன்னு யார் இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறத விட நம்மளை நம்பி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன், வாழ்க்கை மாறும். சாதிக்கிறவங்க எல்லாமே பெருமையாக பேசுறது இல்லைங்க. பெருமையாக பேசுகிறவங்க யாரும் சாதிப்பதில்லை. நம்மளை நேசிக்கிறவங்க நம்மக்கிட்ட சரியாக பேசலைன்னா ஏதேதோ யோசிக்க வைக்குதுங்க மனசு. வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும்னா ரெண்டு பேரை கண்டுக்கவே கூடாதுங்க. ஒன்று நமக்கு பிடிச்சவங்கள, இன்னொன்று நம்மளை பிடிக்காதவங்கள. தவறுகள் பெரும்பாலும் மன்னிக்கப்படும் இடம் அன்பு நிறைந்த நெஞ்சங்களில் மட்டுமே. வெற்றியை கடவுள்கிட்ட கொடுத்துருங்க, தோல்வியை விதிக்கிட்ட விட்டுடுங்க. முயற்சியை மட்டும் உங்கள் கூட வச்சுக்கோங்க. உங்களுடைய தேவை, உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. இதானுங்க உண்மை. கரெக்ட் தானே? உன்னை இழக்கிறத நினச்சி கவலைப்படாதவங்க நீ அழுகுறத நினச்சி கவலைப்படவா போகிறாங்க. இங்கே பொய்யா இருக்கவங்க தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அன்பாக இருந்தவங்க மனசளவில் ரொம்ப காயப்படுறாங்க. உண்மை தானேங்க? உண்மையான அன்பை நீ எவ்வளோதான் காயப்படுத்தினாலும் உன்னை அதிகமாகவே நேசிக்குமே தவிர உன்னை விட்டு ஒரு பொழுதும் விலகாது. இந்த உலகத்தில் நமக்குன்னு யார் இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறத விட நம்மளை நம்பி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன், வாழ்க்கை மாறும். சில தப்புகளை மன்னிப்பதாலும் சில தப்புகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் உயிரோடு இருக்கு. மௌனம் அமைதியான அடையாளம் மட்டும் இல்லைங்க, மற்றவங்களோட உள்ளத்தில் உரசி உறவாடும் ஆயுதமும் கூட. உங்களை சுற்றி இருக்கவங்கள நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்க விரும்புனா ஃபஸ்ட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்ககிட்ட இல்லாத ஒன்றை நீங்கள் எப்படிங்க அவங்களுக்கு கொடுக்க முடியும்? நல்லவராக இருப்பது நல்லது தாங்க. ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராக இருக்கிறது நல்லதில்லை. என் இதயத்தை நீ எத்தனை முறை காயப்படுத்தினாலும் எனக்கு பிடித்த உன்னை என் இதயம் மறக்காது. ஏனென்றால் என் இதயத்துக்கு நடிக்க தெரியாது, உன்னை நினைத்து துடிக்க மட்டுமே தெரியும். வேடிக்கை பார்க்குறவங்களுக்கும் விமர்சனம் செய்கிறவங்களுக்கும் என்னங்க தெரியும்? வேதனைப்படுறவங்களுக்கு தான் புரியும் அவங்கவுங்க வாழ்க்கையில் ஆயிரம் வழி இருக்குன்னு. உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்கள். உலகத்தில் அழகாக இருக்கவங்களுக்கு பஞ்சம் இல்லைங்க, ஆனால் அன்பாக இருக்கவங்களுக்கு தான் பஞ்சம். நம்ம வாழ்க்கை ஒரு நிமிஷத்தில் மாறுமா அப்படின்னு கேட்டால் தெரியாதுங்க. ஆனால் ஒரு நிமிஷத்தில் எடுக்கிற முடிவு நம்ம வாழ்க்கையே மாற்றிடும். சிரிப்பு வர அளவுக்கு பேசுகிறவங்களும் என்ன பேசினாலும் கோவப்படாமல் சிரிச்சுக்கிட்டே இருக்கவங்களும் கடவுள்கிட்ட தவம் செய்யாமல் வரம் பெற்றவர்கள்.
நீ விரும்பும் இதயம் உன்னிடம் என்னெல்லாம் எதிர்பார்க்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் உன்னை விரும்பும் இதயம் உன்னிடத்துல அன்பை மட்டுமே எதிர்பார்க்கும். நம்மளோட கண்ணீர் துளிகளுக்கு எடை குறைவுதாங்க, ஆனால் வலி ரொம்ப அதிகம்.
ஒருத்தவங்க வாழ்க்கையில் கீழே விழுந்துட்டாங்கன்னா அது ரொம்ப பெரிய வேதனைங்க. அதே விழுந்த இடத்துல மறுபடியும் எழுந்து நிற்கிறோம் பார்த்தீங்களா, அதுதாங்க சாதனை.
ஒவ்வொரு பிரச்சனையும் ரெட் சிக்னல் மாதிரிங்க. கொஞ்ச நேரம் காத்திருந்தா அது பச்சை நிறமாக மாறிடும். உங்களோட வலிகளை யார்கிட்டயும் சொல்லி புரிய வைக்க முயற்சிக்காதீங்க. உங்களை புரிஞ்சவங்களுக்கு உங்கள் வலி சொல்லாமலே புரியும். எல்லாத்தையும் கடந்து போகிறத விட அப்பப்போ மறந்துட்டு போயிடுங்களேன். உடம்பும் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும்.
எல்லாரோட கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு எந்த அவசியமே இல்லைங்க. நமக்கு முக்கியமானவங்களும் நம்மளை தேடுறவங்களுக்கு மட்டும் சொன்னால் போதும்.
விடை இல்லாத கேள்விகளும் தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் எல்லாரோட லைஃப்லேயும் இருக்குங்க. அதை அப்படியே சிரிச்சுக்கிட்டே கடந்து போங்களேன். அதில் தாங்க நம்ம திறமை இருக்குது. ஆண்கள் மழையில் நனைகிறதும் வெயிலில் காஞ்சிட்டு வேலை பார்க்குறதும் பணத்து மேலே இருக்க ஆசையால் இல்லைங்க, அவரோட பொண்டாட்டி குழந்தைங்க மீதான பாசத்தால் மட்டும்தாங்க. அதாங்க உண்மையும் கூட.
அன்பை கொடுப்பவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள் தான் வாழ்க்கையில் அதிகமாக சந்திப்போங்க.